ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்தோன்னா, காங் அண்ட் ஹீஜா அம்மா ப்ரைவேட்டாக மீட் பண்ணுறதை பார்த்த ஸோ லாஸ்ட் ஃபியூ டேஸ் இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட ரொம்பவே ஸ்வீட்டாக பேசினதுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் தான் பின்னாடி இருக்குன்றது தெரிஞ்சு அவங்க அங்கேருந்து பேசாமல் போயிடுவாங்க. இங்கே குவான் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது அவனை ஆப்போசிட் பார்ட்டி மெம்பர் சாயோடைய ஆட்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட குவான் அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி இதை பற்றி கிம் ஜோனோட செக்ரட்டரி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவான். ஸோ காங்க்கு டெக்ஸ்ட் பண்ணுவாங்க, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மெசேஜை பார்த்த காங் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுவார். Because last எபிசோடில் சொல்லியிருந்திருப்பாரு எனக்கு ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குது, ஸோ வரது டைம் ஆகும்னு. உடனே ஹோட்டல் காரிடாரில் தேடி பார்த்துட்டு அப்புறம் ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ நைட் வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஹிஜா வீட்டு முன்னாடி அவங்க கார் நிற்கிறத பார்த்து ஸோ ஹிஜா வீட்டுக்குள்ளே போவாங்க. ஸோ கையில் அந்த ஃபோட்டோ கொண்டு போயிருப்பாங்க. அதை பார்த்து ஹிஜா அம்மா சோட்டை சொல்லுவாங்க, நீங்கள் ப்ரிசனில் இருந்தபோது நான் உங்கள் ஹஸ்பண்டை மீட் பண்ணியிருக்கேன், இது உங்களை ரொம்பவே ஹர்ட் பண்ணியிருக்கோம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கும்போது ஸோ எந்த ரியாக்ஷனும் காமிக்காமல் அங்கேருந்து அப்படியே திரும்பி போய் வாசல் கிட்ட நின்று சொல்லுவாங்க, இந்த விஷயத்தில் உங்களை என்னால் மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக அவங்க வீட்டுக்கு வருவாங்க. ஸோ காங் அங்கே இருப்பார். அவர் சோக்கு எவ்வளவோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க ட்ரை பண்ணுவார். பட் சோ சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேணாம், நான் கொஞ்ச நாள் எங்கள் அம்மா வீட்டில் போயிருக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. சோவோட அம்மாவுக்கு அந்த ஃபோட்டோவை அனுப்பி வச்ச விஷயத்தையும் சோவோட அம்மா அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, எவ்வளோ வருத்தப்பட்டாங்க அப்படின்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போவாங்க. கிம்ஜான் செக்ரட்டரி சாயை ஃபாலோ பண்ணி அவர்கிட்ட குவான் ஃபார்ம் ஹவுஸில் எடுத்த ஃபோட்டோவை காமிச்சு இனிமேல் என்னுடைய ஆட்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற வேலையை வச்சுக்காதீங்க அப்படின்னு நல்லா மிரட்டி விட்டுருவாங்க. அந்த டைம் குவான் அவன் வீட்டில் லாஸ்ட் டைம் சோ கூட டின்னர் சாப்பிடும்போது பேசினதெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. ப்ளஸ் அந்த ஹயாக்கோடைய இன்ஃபர்மேஷன் வச்சு என்ன பண்ணலான்றதையும் திங்க் பண்ணுவான். ஸோ பேக்கோட வரதை பார்த்து சோவோட அம்மா அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தரோட மனசு இன்னொருத்தரால் ஹர்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக லைஃப்பில் ஃபார்வர்டாக மூவ் ஆன் பண்ணி போகிறதுக்கான வழிகள் பற்றி பேசுவாங்க. சோவோட அம்மா சொல்லுவாங்க, அந்த ஃபோட்டோவை பற்றி நீ திங்க் பண்ணாத, அதை பற்றி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுன்ற எண்ணத்தை வளர்த்துக்காத, நீ உன்னோட ஜாபை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான முயற்சி எடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. சோவுமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அந்த ஃபோட்டோவை எடுத்து கிழிச்சு டஸ்ட்பின்ல போட்டுருவாங்க. காங்குமே ரொம்ப கோவத்தில் ஃபோட்டோவை சோக்கு மட்டும் அனுப்புனது இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு அனுப்பி வச்சது நினச்சி ரொம்ப கோவப்பட்டு ஒரு லோக்கல் டிடெக்டிவ் மீட் பண்ண போவார். அவர் அவருடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் தான். அவரோட நேம் ஹேன்சங். இந்த மாதிரி ஆஃபீஸில் வந்து ஒரு பார்சல் டெலிவரி பண்ணவனை பற்றின இன்ஃபர்மேஷன் வேணும்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜில் உள்ள இன்ஃபர்மேஷனை பென்ட்ரைவில் காப்பி பண்ணியிருந்திருப்பார். அதை கொடுத்துட்டு போவார். காங் ஆஃபீஸில் கிம் ஜோன் இருப்பான். ஸோ கிம் ஜோனை மீட் பண்ணி கேட்பாரு, நீ தான் அந்த மாதிரி என்னோட ஒய்ஃப்க்கு ஃபோட்டோ அனுப்பி எங்களோட லைஃப்பை வந்து நீ ஸ்பாயில் பண்ண பார்க்குறியான்னு. பட் கிம் ஜோன் அதை மறுத்துருவார், எனக்கு எந்த ஃபோட்டோவை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். போகும்போது அவங்க செக்ரட்டரியை கூப்பிட்டு காங் மேலே ஒரு கண்ணு வைக்க சொல்லுவான். இங்கே ஸோ ரெஸ்டாரண்ட்டில் அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு ஃப்ளோர் க்ளீன் பண்ணும்போது அங்கே ட்ராஷ் கேனில் அவங்க கிழிச்சு போட்டு அந்த ஃபோட்டோவை பார்ப்பாங்க. சோக்கு குவான் ஞாபகம் வரும். ஸோ ஃபுட் எடுத்துட்டு குவான் பார்க்க போவாங்க. குவானோட பிளேஸே கார் த்ராஷ் பண்ணுற ஜங்கியார்ட் தான். அதை பார்த்து ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இந்த சின்ன வயசில் தங்குறதுக்கு ப்ராப்பரான பிளேஸ் இல்லாமல், கூட ரிலேட்டிவ்ஸ் யாரும் இல்லாமல், சாப்பிட்றதுக்கு ஃபுல்லாக ரேமனே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பையனை பார்க்கும்போது ஸோ ரொம்பவே இமோஷனல் ஆகி குவான்ட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரிஸ்க்கான ஜாப்லாம் ட்ரை பண்ணாத, உன்னோட கையெல்லாம் காயம் பட்டிருக்கு, ஸோ இந்த மாதிரி வேலையை கண்டினியூ பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட குவான் சோட்ட சொல்லுவான், என்னுடைய மனசில் உள்ள காயம் என்னோட உடம்புல உள்ள காயத்தோட ரொம்ப ஆழமாக இருக்கும். சோக்கும் இதுக்கு பதில் சொல்ல தெரியாம அவனுடைய காயத்துக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் மட்டும் கொடுத்துட்டு கிளம்புவாங்க. ஸோ கிளம்பும்போது குவான் சொல்லுவான், உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பினவனை பற்றின இன்ஃபர்மேஷன் எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும்னு சொல்றதை கேட்டும் ஸோ அதுக்கு எந்த ரெஸ்பாண்ட் பண்ணாமல் போயிடுவாங்க. அந்த டைம் குவானை பார்க்க வந்த சோஜின் சோவை பார்த்துட்டு ஷாக் ஆவாங்க. சோஜின் ஹயாக் பற்றின இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருப்பாங்க. அதில் இந்த டைம் ஹயாக் ஒரு கேம்பிளிங் பண்ணுற பிளேஸில் இருக்கான் ஃபோட்டோவை குவான்ட்ட காமிப்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்காக ஒரு ஃபேவர் பண்ண சொல்லுவாங்க. அது என்னென்னா பைக் ரைட் கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க. குவானும் சோஜினை பைக் ரைட் கூட்டிகிட்டு போவான். இங்கே ஸோ ட்ராஷ் கேனில் உள்ள ஃபோட்டோ பீசஸ்லாம் எடுத்து திரும்ப அதை ஒட்டிட்டு பின்னாடி பார்ப்பாங்க. அதில் ஒரு ஆர்டிகளோட லிங்க் இருக்கும். இந்த லிங்க் கண்டிப்பாக பிளாக் மெயிலர் தான் கொடுத்துருக்கணும். நமக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் அவனை பற்றி தெரியணும்னா இதை டீகோட் பண்ணி பார்க்கணுன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அதனால அந்த ஆர்டிகளோட ரைட்டருக்கு இமெயில் சென்ட் பண்ணுவாங்க. இந்த டைம் அவங்க ஆன்ட்டி கால் பண்ணுவாங்க. காங்கோட அம்மா. ஸோ அவங்க ஆன்ட்டி ஷாப்பிங் கூட்டிகிட்டு போவாங்க, ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் then dinner சாப்பிட போவாங்க ரெண்டு பேரும். இப்போதான் ஆன்ட்டி அவங்களோட ஒரிஜினல் ஃபேஸை ரிவீல் பண்ணுவாங்க. நீ இப்போ உங்கள் அம்மா வீட்டில் தானே இருக்க, அதை நினச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீ என் பையன் வாழ்க்கையில் திரும்ப வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. உன்னுடைய ஆக்ஷன்ஸை தான் நீ வேணும்னே ஆக்சிடென்ட் பண்ணி அதனால நான் நிறைய பேரால மார்க் பண்ணப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி தன்னுடைய பேர குழந்தை இழந்ததை பற்றியோ இல்லை மருமகளுடைய நிலைமையை பற்றியோ எதையும் யோசிக்காம அவங்களுக்கு அவங்க பையன் அவங்கள பற்றின திங்கிங் மட்டுமே இருந்து ஸோ ரொம்பவே ஹர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க ஆன்ட்டி கிட்ட கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. வீட்டில் வந்து கதறி அழுவாங்க. இது பார்க்குற யூரி ஸோ ரொம்பவே கன்சோல் பண்ணுவா. பட் அவளால் முடியாது. அந்த டைம்ல காங் சோவோட வீட்டுக்கு வந்ததை பார்த்த யூரி வெளியிலேயே நிற்க வச்சு காங் கிட்ட ரொம்பவே சண்டை போடுவாங்க. ஹீஜா அம்மாவோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தெரிய வந்ததுன்னு ரொம்பவே கோவப்படுவாங்க. இந்த மாதிரி மேலும் மேலும் நீங்களும் உங்க அம்மாவை எங்க அக்காவை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு அவரை சோவை பார்க்க அலோ பண்ணாமே அனுப்பிடுவாங்க. இங்கே யூரி அண்ட் காங் சண்டை போட்டுட்டு இருக்கிறத ஹிஜா அம்மா அவங்க வீட்டுல இருந்து பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் டே சோ நார்மல் ஆயிடுவாங்க. அவங்க அம்மாவோட சேர்ந்து ரொட்டீன் ஒர்க்காக ரெஸ்டாரண்ட்ல பார்ப்பாங்க. அவங்க அம்மா திரும்ப அவங்க ப்ரொஃபசர் ஜாப்ல ஜாயின் பண்றதை பத்தி கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த டைம் சோக்கு கால் வரும். அந்த ஆர்டிக்கல் எழுதின ரிப்போர்ட்டர்ட்ட இருந்து. சோ உடனே அந்த ரிப்போர்ட்டரை மீட் பண்ண போவாங்க. அந்த ரிப்போர்ட்டர்கிட்ட அந்த ஆர்டிக்கல் பத்தி விசாரிக்கும் போது அவர் டீட்டெயிலாக சொல்லுவாரு. அது ஒரு லேடிக்கு நடந்த ரோடு ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிட்ட சோ அந்த ஆக்சிடென்ட் ஆன லேடி நேம் யோமின். உடனே டேஹோ காங்கோட பிரதர் இப்போ டாக்டரா இருப்பாரு. அவருக்கு கால் பண்ணி ரோடு ஆக்சிடென்ட்ல பாதிக்கப்பட்ட யோமின் அப்படின்ற ஒரு பேஷண்ட் அங்க இருக்காங்களான்ற டீடைல்ஸ் கேட்பாங்க. குவான் ஹயாக்கு தேடிட்டு கேம்பிளிங் நடக்கிற இடத்துக்கு வந்திருப்பான். அங்க ஹயாக் இருக்கிறத குவான் பார்ப்பான். ஹயாக் அங்க உள்ள ரெண்டு பர்சன்ஸ் அடிக்க வருவாங்க. ஹயாக் தப்பிக்கிறதுக்கு குவான் ஹெல்ப். ரெண்டு பேரும் ஸ்டெப்ஸ் ஏறி மாடிக்கு போயிடுவாங்க. அங்க ஒரு ஜன்னல் வழியா இருந்து கீழே ஜம்ப் பண்ணிடுவாங்க. ஜம்ப் பண்ணதுல ஹயாக் அடிபட்டுரும். குவான் தான் ஹெல்ப் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவான். அது எந்த ஹாஸ்பிட்டல்னா டேஹோ ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல் தான். இங்க டேஹோ ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸை சர்ச் பண்ணி யூமன்ற பேஷண்ட் இருக்காங்கன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணி சோக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருப்பான். ஸோ ஹாஸ்பிட்டல் வந்து அந்த பேஷண்ட் ஹியூமனை பார்க்கும்போது தெரிஞ்சிடும் அவங்க ஸோ ஆக்சிடென்ட் பண்ணி கொன்ன ஜீவானோட ஒய்ஃப் தான் அவங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து சொல்கிறேன். Thank you.